Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ராகி மாவை வச்சு ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு 1/4 கப் அளவு வறுத்த வேர்க்கடலை இதை வந்து தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிருக்கேன். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அந்த நெய்யில் நல்லா இதை வறுத்து விட்டுக்கணும். ரவை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இது கூட 1 கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு சேர்த்து நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து விடணும். இதுவும் நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் கலரும் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அந்த நெய்யிலேயே வறுத்து விட்டுருங்க. இப்போ அடுத்ததான் அதே கப்பால் அரை கப் அளவு தேங்காய் துருவல். தேங்காவையும் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா நெய்யிலேயே வறுத்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இது வந்து 5 நாளைக்கு கூட அந்த ஸ்வீட் வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நீங்கள் இது கூட முந்திரி திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை மட்டும் தான் நான் சேர்க்குறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடி, அடுத்ததான் 1 கப் வெல்லம். நீங்கள் பாகு மாதிரி ரெடி பண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெல்லம் வந்து நல்லா அந்த சூட்லேயே நல்லா மெல்ட் ஆகி இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா அந்த வெல்லம் எல்லாம் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி இந்த மாவோட நல்லா அந்த மாதிரி கலந்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வரும். நல்லா சிம்மிலேயே வச்சு கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே கலந்து விட்டாச்சு. இப்போ லட்டு பிடிக்கிற பதத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக லட்டு பிடிக்க வரும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் இப்போ நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு வெல்லம் வேணாம் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை வந்து பவுடர் பண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். பாருங்கள், லட்டு பிடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சிடலாம் நம்ம. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இது வந்து ராகி மாவு மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஒரு சாக்லேட் டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், ராகி லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம் அந்த லட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.